ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் மாதம்பட்டி ரங்கராஜன் அவருடைய ரெசிபியான கிரிஸ்பி பாலக் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அதை விட டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கிரிஸ்பி பாலக் செய்கிறதுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி விட்டு எடுத்துருங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண வேணாம். இப்போ இதை முதல்ல கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு எந்த சைஸ் கட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பொடியாக இருந்தால் தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது சட்டுன்னு நல்லா கிறிஸ்பாகும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் டைம் எடுக்கும். இந்த மாதிரி எல்லா கீரைகளையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் டைமில் ஸ்நாக்காக செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குது. இப்போ கீரைகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரையில் இருக்கிற ஈரப்பதத்திலே இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அழுத்தம் கொடுக்காம பிசைஞ்சு மேலாக்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பேனில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு மிதமான சூட்டில் இருக்குது. கீரையை எல்லாத்தையுமே போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க ஒன் சைட். இப்போ ஒன் சைட் நல்லா கிறிஸ்பாக இருக்குது. திருப்பி போட்டு இந்த பக்கமும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக ஃப்ரையாக இருக்குது. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குன்னு. நான் இன்னும் மீதம் இருக்கிற அந்த கீரையுமே இந்த மாதிரி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜன் அவருடைய ரெசிபியான கொய்யா சட்னியும் என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நல்லா ரீச் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thank you. இப்போ நான் கீரையை எல்லாமே ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பேன் ஒன்று சூடு பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. இதை வந்து சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணணும் கடைசி வரைக்குமே. இது படப்படன்னு பொரிஞ்சு வரும். நல்லா பொரிஞ்சு வரணும், கலர் மாறணும், கருகிடக்கூடாது. இது கூடவே ஒரு பத்து முந்திரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதுவுமே கலர் மாறணும். நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்த்து ஃப்ரை பண்ண வேணாம். வெறும் சட்டியிலேயே நம்ம ஃப்ரை பண்ணி விட்டு எடுத்துக்கணும். வெள்ளை எள்ளும் முந்திரியும் நல்லா ஃப்ரையாக இருக்குது. இந்த அளவுக்கு மட்டும் நல்லா கலர் மாறினா போதும், ரொம்ப கருகிறவும் கூடாது. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம அதில் சேர்க்க போகிறது. நெக்ஸ்ட் ஒரு குட்டி உரலில் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது மூணையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப நைஸ் ஆக வேண்டாம், கொஞ்சம் கோர்ஸ் பவுடராக இருந்தால் போதும். இதை மிக்சி ஜாரில் அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப பவுடராகிடும். இந்த மாதிரி கோர்ஸாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நம்ம கீரையை ஃப்ரை பண்ணோம் பாருங்கள், அதை நல்லா ஆற விட்டாச்சு. இப்போ நல்லா ஆறி இருக்குது. இதை லேசாக நொறுக்கி போட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்குது, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இந்த மாதிரி லேசாக உடச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாகவும் இருக்க வேண்டாம். இப்போ இது கூட நம்ம இடித்து வச்ச அந்த சர்க்கரை, சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த கீரைக்கு நம்ம சேர்த்த இந்த சில்லி ஃப்ளேக்ஸ், உப்பு, சர்க்கரை இதனுடைய அளவு சரியாக இருக்கும். அந்த இனிப்புத்தன்மை, காரத்தன்மை எல்லாமே. நெக்ஸ்ட் இது கூட வெள்ளை எள்ளு முந்திரியை வறுத்தோம் இல்லையா, அதையுமே இது கூட சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம் அப்படின்னா கிரிஸ்பி பாலக் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.